ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யுகாதி அன்று செய்ய வேண்டிய விநாயகர் வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது தமிழர்கள் கொண்டாடப்படக்கூடிய வருட பிறப்பு சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு. தெலுங்கு கன்னடம் பேசுபவர்கள், இது போல வட்டாரத்தில் இருப்பவர்கள், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கொண்டாடப்படக்கூடிய புது வருட பிறப்பு பண்டிகை தான் இந்த யுகாதி என்று நாம் வந்து நினைத்து கொண்டாடுகின்றோம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த யுகாதி பண்டிகையை வந்து நாம் அனைவரும் வந்து கொண்டாடலாம். இந்த பண்டிகை வந்து அனைவருக்கும் வந்து பொதுவானது தான். சித்திரை வருட பிறப்பிற்கும் வந்து இந்த யுகாதி வருட பிறப்பிற்கும் வந்து பெருசாக எந்த வித்தியாசமுமே வந்து கிடையாது. இரண்டு வழிபாடுகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். கலியுகத்தால் வந்து வரக்கூடிய கஷ்டங்களை இருந்து விடுபடணும்னு சொன்னால் யுகாதி பண்டிகையின் போது நாம் வீட்டிலும் வந்து என்ன வழிபாடு செய்வதா அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது கலியுகத்தில் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அரக்கன் என்று சொன்னால் அது வந்து மோகாசுரன் தான். மோகாசுரன் என்று சொல்லக்கூடிய இந்த பெயர் வந்து மோகம் எனும் வார்த்தையை வந்து குறிக்கிறது. கலியுகத்தில் வந்து வாழக்கூடிய மக்களுக்கு பணத்தின் மீது வந்து மோகம், நகையின் மீது மோகம், ஆடம்பர வாழ்க்கை மீது மோகம், அடுத்தவர்களை ஏமாற்றி பிடுங்கி எப்படியாவது இந்த கலியுகத்தில் வந்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி மோகம், மோகம் என்ற வலையில வந்து சிக்கிக்கொண்டு பெரிய தவறுகளை வந்து செய்கிறோம். மனிதாபிமானம் இல்லாமல் வாழ்கிறோம். ஒவ்வொருவரும் மனதிலும் வந்து இந்த மோகம் என்ற ஒரு அசுரனை வந்து விரட்டி அடிக்கணும்னு சொன்னால், அதாவது பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருட பிறப்பான நாளைய தினம் யுகாதி தினத்தில் கட்டாயம் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நீங்கள் இந்த கலியுகத்தில் மோகம் எனும் பிடியில இருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கை பெறுவீர்கள். உங்களுக்கு தேவையான செல்வம் நியாயப்படி வந்து உங்கள் கையை வந்து சேரும். அதாவது யுகாதி அன்று 5 மணிக்கு அதிகாலை வேளையிலே நீங்கள் எழுந்து சுத்தமாக நீங்கள் குளித்துட்டு பிறகு யுகாதி பண்டிகைக்கு வந்து அறுசுவை சேர்ந்த பச்சடி வந்து ஒன்று தயார் செய்யுங்கள். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, அதாவது கார்ப்பு, மற்றது வந்து துவர்ப்பு, இவையெல்லாம் வந்து அறுசுவை என்பது நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு பாத்திரத்தில் வந்து புளிக்கரைச்சல், கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் வந்து உப்பு, மிளகுத்தூள், நறுக்கிய மாங்காய், வேப்பம் பூ, இந்த 6 பொருட்களையும் வந்து சேர்த்தால் போதும். அறுசுவை நிறைந்த ஒரு பச்சடி தயாராகிவிடும். இதை வந்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு பிரசாதம் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து விநாயகரை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அதாவது தும்பிக்கை நாயகனே விநாயகா, வாழ்க்கைக்கு எனக்கான ஒரு நம்பிக்கையை வந்து கொடு. அது மட்டும் இல்லாமல் காமம், குரோதம், லோபம், மோகம், அகங்காரம், மதசரியம் என்ற இந்த 6 குணங்களையும் என்ன விட்டு அகலணும்னு சொல்லி மனதார விநாயகனை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா யுகாதி அன்று விநாயகர் பாதங்களை பற்றி கொண்டாலே இந்த கலியுகத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும் என்பது நம்பிக்கை. யுகாதி அன்று காலையில் வந்து விநாயகரை உங்கள் குடும்ப நன்மைக்காக வேண்டி அழைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எலியின் மீது விநாயகர் குடுகுடுவென ஓடி வந்து உங்களுடைய குடும்பத்தை வந்து காத்துடுவார். இது வந்து முதல் வழிபாடு. அடுத்தது வந்து அதன் பிறகு யுகாதி அன்று பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் ஒரு முறை வாசிக்கணும்.
அதாவது உங்களுடைய கைபேசியிலேயோ கூகுள்லேயோ வந்து நீங்கள் பஞ்சாங்கம் என்று போட்டாலே இன்றைக்கான பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் ஒரு முறை வாசித்து விட்டு அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் செய்யுங்கள். யுகாதி இரவு தூங்க செல்லும் போது சிவ சிவ என்ற அந்த எம்பெருமானின் பெயரையும் சொல்லிட்டு தூங்க செல்லலாம். நாராயணனை வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் பெருமாளே நாராயணா என்று சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த நாளை வந்து நிறைவு செய்து கொண்டு தூங்க செல்லலாம். மேலும் சொன்ன இந்த யுகாதி வழிபாட்டை நீங்கள் அனைவருமே வந்து செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும். அடுத்த வருடம் முழுவதும் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் நம்மை நகர்த்தி செல்ல இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு நிச்சயம் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.